அனைவருக்கும் வணக்கம். Sri Jothida Aaraichy Vidyalaya சார்பாக இந்த சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் என் அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, மேஷத்தில் சூரியன் இருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான கோயில் வழிபாடு எந்த மாதிரின்றதெல்லாம் கூட ஒரு பரிகாரங்கள்லாம் கூட நான் உங்களுக்கு என்ன தானமாக கொடுத்தா என்ன சிறப்பாக இருக்குன்றதெல்லாம் கூட இதில் நான் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. இதுக்கப்புறம் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு இடத்துல இருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்றது நான் லைனாக சொல்லுவேன். இப்போ மேஷத்தில் சூரியன், அடுத்தது ரிஷபத்தில் இருந்தால் அந்த மாதிரி, ப்ளஸ் கிரக சேர்க்கைகள், இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுப்பேன். இடையில வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸியாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் கேப் வரும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஏன்னா இடையில வந்து அரசியல் பதிவுகள் வரும் எந்த, ஸோ அதனால் நான் வந்து அந்த லைனில் போயிடுவேன், வேறு ஒன்றும் இல்லை. மற்ற டைமிங்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும்போது, இல்லை ஜாதகமே எனக்கு இதுவாகும்போது, ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு பதிவுகள் போட்டுருவேன். எப்பவுமே எந்த ஒரு பதிவுகளும் முன்கூட்டி நான் எடுத்து வைக்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ நான் பேசுகிறேன்னா அடுத்த நிமிஷம் அப்லோட் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணி விட்ருவேன், இல்லைன்னா போட மாட்டேன், அப்படி தான். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேஷத்தில் சூரியன். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உச்சமாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொன்னாவே மேஷந்தான். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொறுத்த வரைக்கும் வந்து ஒன்று ஜாதகருக்கும் வரும், ஜாதகருடைய தந்தை, ஜாதகருக்கு பிறக்கக்கூடிய மகன், இவங்க 3 பேருக்குமே வந்து இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா 100% இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு 75% இல்லை ஒரு 80% கண்டிப்பாக உங்களுக்கு ஒத்து வரும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மேஷத்தில் சூரியன் உச்சமாக இருந்ததுனாவே அரசு ஆதரவு கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ஏற்படும். அப்படி அரசு ஆதரவுகள் இல்லை அப்படின்னா ஒரு கவர்மெண்ட்டில் வேலை செய்யலை, எனக்கு கவர்மெண்ட்டில் எந்தாவது ஒரு துறையில் அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் மூலியமாவது இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். டைரெக்டாக கவர்மெண்ட்டில் இல்லைனாலும். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு இது ரெண்டுத்துலேயுமே இல்லை அப்படின்னா அடுத்தது அரசியல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏற்படும். இவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேர் புகழ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல உச்சத்தில் தான் இருப்பாங்க. இவங்க பேரை சொன்னாவே அடுத்த நிமிஷம் தெரிகிற மாதிரி தான் இருக்கும். பொதுவாக வந்து எங்கள் அப்பா அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க அப்படின்னீங்கன்னா அவர் கண்டிப்பாக எந்த விதமான வீடு வாசல் எதுவுமே இல்லாமல் இருந்திருப்பார். அவர் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு மத்திய வயசுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த டைமிங்லேயாவது டக்குன்னு ஏதாவது ஒரு வீடு வாங்கும்போது மற்றவங்களுக்கெல்லாம் ரேட் அதிகமாக இருந்தாலும் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு இவருக்கு அமைஞ்சிரும். கம்மியான ரேட்லேயும் நல்ல வசதியாகவே இவருக்கு வந்து டக்குன்னு அந்த வீடு வந்து கிடச்சிரும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரியலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இதெல்லாம் தெரியும். இதெல்லாமே வந்து ரியலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இதெல்லாமே பேராக இருந்தாலும் சரி புகழாக இருந்தாலும் சரி எல்லாமே கண்டிப்பாக 100% கிடைக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்புல வந்து எப்பவுமே உஷ்ணமாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு முன்கோபமும் அதிகமாகவே இவங்களுக்கு வரும். பொதுவாகவே இவங்களுக்கு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க 3 பேருமே எடுத்துக்கலாம். ஒன்று தந்தையாகவும் எடுக்கலாம், ஜாதகரையும் எடுக்கலாம், அல்லது ஜாதகருக்கு பிறக்கக்கூடிய குழந்தையாகவும் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இன்னும் என்னென்ன சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து இவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வந்து எதிரிகள் இவங்களுக்கு வந்து பிரச்சனை பண்ணால் கூட அதுலேருந்து பார்த்திங்கன்னா இவங்க ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட இது வந்து சிறப்பாகவே இருக்கும்.
அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இவங்களுக்கு ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒரு உதவிகள் இவங்களுக்கு பண்ணிடுவாங்க.
ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கு ரொம்ப உகந்த நாள்.
ஒன்று உறவினர்கள் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா நண்பர்கள் யாராவது உதவி பண்ணுவாங்க.
வெல்லம், கோதுமை இந்த மாதிரி ஏதாவது ஒரு தானமாக பண்ணுறது, அந்த கோயிலில் போயிட்டு ஒரு இது பண்ணுறது, இதெல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்.
இவங்களுக்கு எப்படியா இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்துலையாவது தெரிஞ்சவங்களாவது இவங்களுக்கு வந்து டக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் செஞ்சுருவாங்க டக்குன்னு.
கடைசியில் வந்து எந்த கோயிலுக்கு போனால் சிறப்பாக இருக்குன்றது வந்து இது கடைசியில் நான் சொல்கிறேன் எந்த கோயிலுக்கு.
பொதுவாக இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயந்தான். இது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு பொதுவாக இருந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோதுமையோ இல்லை ஒரு வெல்லம் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க தானமாக பண்ணால் சிறப்பாகவே இருக்கும். யாருக்காவது இவங்க ஒரு கோதுமை அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி கூட இவங்க வந்து செஞ்சு கொடுத்து ஒரு நைவேத்தியம் சிவன் கோயிலுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நைவேத்தியம் பண்ணிவிட்டு யாருக்காவது தானமாக கொடுத்தாங்கன்னா, ஐ மீன் ஒரு உணவு பரிமாறினாங்கன்னா கூட ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பண்ணும்போது இன்னும் ரொம்ப சிறப்பு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு, எந்த மாதிரி கோயிலுக்கு போனால் இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அக்னி சிவன் என்கின்ற சொல்லக்கூடிய திருவண்ணாமலை சிவபெருமான். கிட்டத்தட்ட அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு அந்த தீபத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஸோ அடுத்த பதிவில் வந்து திருவண்ணாமலை தீபத்தை பற்றி தனி பதிவாக நான் போடுறேன். இப்போ இதில் ஏன் சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா மேஷத்தில் தான் வந்து சூரியன் இருக்கும். சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்குதுன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு இரண்டாவது இது வந்து பார்த்திங்கன்னா தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பரணி தீபம் அப்படின்வாங்க இல்லையா, கார்த்திகை தீபம் அப்படின்றோம் இல்லையா, அந்த தீபத்தை பார்த்திங்கன்னாவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் இருந்தவங்களுக்கும் பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அது அவங்களோட இதுவாகவே இருக்கும். அதே நேரத்தில் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு 27வது நட்சத்திரமாக தான் இருக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் கோயிலில் போயிட்டு நீங்கள் சுவாமியை தரிசனம் பண்ணுறீங்களோ இல்லையோ, அந்த திருவண்ணாமலையிலுடைய தீபத்தை முடிஞ்ச அளவுக்கு மேலே ஏறுங்க. வயசானவர்கள், அந்த அளவுக்கு மேலே ஏற முடியாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருந்தே அந்த தீபம் ஏற்றுறதை நேரடியாக நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு உங்களுடைய லைஃப்பில் வந்து நிறைய மாற்றங்கள், ஒரு வித்தியாசங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றது தெரிவித்துக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.